வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மணப்பாறை அருகே வையம் பட்டியில் கேப்டன் பிறந்தநாளை வறுமை ஒழிப்பு தினமாக தேமுதிகவினர் கொண்டாடினர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வையம்பட்டி தெற்கு ஒன்றியத்தில் தேமுதிகவின் சார்பில் பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடப்பட்டது. வையம்பட்டி தெற்கு ஒன்றியம் செயலாளர் கே டி ஆர் குமார் தலைமையில் கடைவீதியில் திருச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் பாரதிதாசன் முப்பது அடி உயர கொடிக்கம்பத்தில் கழக கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். தொடர்ந்து செக்கனம் கிராமத்தில் பெண்களுக்கு சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். விழாவின் அவைத்தலைவர் ஸ்வீட் பாலு, பொருளாளர் முத்தமிழ்ச்செல்வன், ஒன்றிய துணை செயலாளர்கள் பாட்ஷா, அன்பரசன், மணி, மாவட்ட பிரதிநிதி முருகேசன், மாவட்ட மாணவரணி துணை செயலாளர் கார்த்திக், விவசாய அணி துணை செயலாளர் செல்வநாயகம், ஊராட்சி செயலாளர் முருகானந்தம் மற்றும் நிர்வாகிகள் வேலுச்சாமி, கண்ணன், தாமஸ், சக்தி, சதீஷ், சரவணன், ராஜா உள்ளிட்ட தேமுதிகவினர் திரளாக கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.